வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது ராகு கேது தோஷம். அதாவது இந்த ராகு கேது தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், மிக முக்கியமாக திருமண தோஷம், புத்திர தோஷம் போன்ற தோஷங்களை மிக மிக அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இந்த ராகுவும் கேதுவும் திகழ்கிறது. பொதுவாக இது நிழல் கிரகம் என்று அழைக்கக்கூடியது. நம்மளுடைய சுய ஜாதகத்தில், அதாவது ஜனன ஜாதகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜாதகத்தில் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் போன்ற இடங்களில் இருந்தாலும் இது பெரும்பாலும் நமக்கு பாதகங்களை ஏற்படுத்தும். பொதுவாக பாவகிரகங்களாகிய இந்த ராகு கேது மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் இந்த இடங்களில் இருந்தால் மட்டுமே நன்மையை செய்யும். மாறாக லக்னத்தில் இருந்தாலும் சரி, இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஸ்தானங்களில் அமர்ந்தாலும் இது பெரும்பாலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு திக்குவாய் போன்ற அவர்களுடைய வாக்கு பலிதம் இல்லாமல் அந்த வாக்கினால் அவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. தனம் சம்பந்தமான பிரச்சனைகளும் அவர்களுக்கு ஏற்படும். ஆக இரண்டாம் இடத்தில் இருப்பதும் அது தோஷமாக கருதப்படுகிறது. நான்காம் இடம் சுகஸ்தானம், கல்விஸ்தானம், வீடு, வாகனஸ்தானம் இவைகளெல்லாம் பாதிக்கும். ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்திலும் அமரக்கூடாது. ஏழாம் இடம் கேந்திரஸ்தானம், திரு அதாவது திருமணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம், இந்த ஸ்தானத்திலும் அமரக்கூடாது. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், தொழில் நசிக்கப்படும். ஆகவே இந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள், அதாவது ராகு கேது இருந்து தொழில் ஈடுபடக்கூடியவர்கள் பல்வேறு இன்னல்களை சந்திப்பார்கள். அதே நேரத்தில் குறுக்கு வழியில் மிக நல்ல முன்னேற்றங்கள் அடைந்தாலும் மீண்டும் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களை சந்தித்தார்களோ அந்த அளவுக்கு அது பின்னோக்கி வருவார்கள். ஆக ஜாதக ரீதியாக இந்த ராகு கேது தோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த தோஷங்கள் இவ்வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. முக்கியமாக திருமணத்தை இது மிகவும் தாமதப்படுத்துகிறது. பெரும்பாலானவர்களுக்கு திருமணம் ஆனாலும் அந்த திருமணத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு மனமுறிவு ஏற்பட்டு விவாகரத்து ஏற்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு திருமணம் ஆனாலும் புத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறது. ஆக இதற்குண்டான ஒரே ஒரு தீர்வு இந்த தோஷத்தை நாம் முற்றிலும் நீக்குவது. பொதுவாக இந்த தோஷத்திற்காக நாம் பல்வேறு ஸ்தலங்களுக்கு செல்வோம். அதாவது குறிப்பாக ராமேஸ்வரம், திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், காளஹஸ்தி போன்ற ஸ்தலங்களுக்கு செல்வோம். இவ்வாறான ஸ்தலங்களில் சென்று நாம் அதற்கு பரிகாரம் செய்தாலும் அதனால் பெரிய பலன்கள் போதுமானதளவு நமக்கு கிடைக்காது. அதே நேரத்தில் மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதும் இந்த தோஷங்களை முற்றிலும் நீக்கக்கூடியதுமான ஒரு அற்புத பலன்களை இந்த நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த சர்பதோஷங்களை நீக்குவதற்கு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த நாகதோஷங்கள், நாகங்கள் என்பது அஷ்டநாகங்கள் இருக்கிறது. அதாவது அனந்தன் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன், அது விஷ்ணு பகவான் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாகம். அதற்கடுத்து வாசுகி, சிவபெருமானின் கழுத்தில் இருக்கக்கூடியது. அதற்கடுத்தது தட்சகன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன், சங்கபாலன், குளிகன் போன்ற அஷ்டநாகங்கள், நவநாகங்கள், இன்னும் பல்வேறு நாகங்கள் இருக்கிறது. அதை தனி ஒரு பதிவில் உங்களுக்கு பதிவிடுகிறேன். இங்கே இந்த தோஷத்தை எவ்வாறு நாம் போக்குவது, அதாவது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய இந்த ராகு கேது தோஷத்தை எவ்வாறு நாம் போக்குவது, இதனால் நமக்கு திருமண தோஷம், புத்திர பாக்கியம் இவைகளெல்லாம் அடைந்து வாழ்வில் எல்லா பலன்களும் அடைவது எவ்வாறு என்பதற்குண்டான ஒரு அற்புத பரிகாரம். அதை நீங்களே வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அருமையான பரிகாரம். ஆகவே இதை செய்வதற்கு ஆயில்ய நட்சத்திரத்தன்று இந்த பூஜையை நீங்கள் தொடங்க வேண்டும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தன்று ஐந்து தலை நாகம் கொண்ட வெள்ளியிலோ அல்லது செப்பு, பித்தளை போன்ற உலோகங்களில் ஒரு நாகத்தை வாங்கி அதை ஒரு தாம்பலத்தட்டில் வைத்து அந்த நாகத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், அதாவது அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த அர்ச்சனை செய்வதற்குண்டான ஒரு திரவியம், அந்த திரவியத்தை முதலில் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு சிறு நல்லெண்ணெய், பசும்பால், வாழைப்பழம், மஞ்சள் பொடி, நாட்டு சர்க்கரை ஆக இவைகளை கலந்து இதனால் அந்த நாகத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது அதன் மீது ஊற்றி அபி அபிஷேகம் செய்து பிறகு அதை அந்த நாகத்தை அர்ச்சிக்க வேண்டும். அதாவது விசேஷமான பனிரெண்டு அர்ச்சனை நாமாக்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். இது இந்த ஆயில்ய நட்சத்திரத்திலே தொடங்கி தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களோ அல்லது இருபத்தி ஏழு நாட்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் தொடங்கி ஆயில்ய நட்சத்திரத்திலேயே கூட நீங்கள் இதை முடிக்கலாம். ஆக இதற்குண்டான பனிரெண்டு நாமாக்கள் இருக்கிறது.
அதை சொல்வதற்கு முன்பாக அதற்குண்டான மந்திரம், அதாவது ஏக கர்ண லஷத் ஹேமகுண்டலம் சக்கரதாரிணம் சகஸ்கரவதனம் வந்தே சர்ப்பராஜம் தயாநிதிம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு இந்த பனிரெண்டு நாமங்களை கொண்டு அந்த மஞ்சள் பொடி மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த மஞ்சள் பொடியால் இதற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த பனிரெண்டு திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த பனிரெண்டு திருநாமங்களையும் ஒன்பது முறை மறுபடி மறுபடியும் மீண்டும் மீண்டும் சொல்ல ஒன்பது முறை சொல்லும் பொழுது நூற்றி எட்டு முறையாகும். ஆகவே இவ்வாறு செய்தீர்களானால் இந்த ராகு கேது தோஷம் எவ்வகையில் உங்களுக்கு இருந்தாலும் அந்த தோஷங்களெல்லாம் விலகி உங்கள் வாழ்வில் பலம் பெறுவீர்கள். ஆகவே இதுதான் மிக சிறந்த ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். ஆகவே எவ்வித ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் செய்தாலும் அதனால் பத்து சதவீதம் கூட உங்களுக்கு பெரும்பாலும் பலன் கிடைக்காது. ஏனெனில் அது ஒரே ஒரு நாள் நாம் செய்துவிட்டு வந்து விடுவோம். ஆனால் இதை தொடர்ந்து செய்யும் பொழுது இதனால் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் விலகும். ஆகவே இதை செய்வதற்குண்டான அந்த பனிரெண்டு திருநாமங்களை பார்ப்போம். அதாவது அந்த நாகத்திற்கு இந்த மஞ்சள் பொடியால் இந்த மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் ஹ்ரீம் அனந்தாய சர்ப்பராஜாய நமக என்று கூறிவிட்டு ஓம் ஹ்ரீம் பகவதே நமக, ஓம் ஹ்ரீம் அனந்தாய நமக, ஓம் ஹ்ரீம் பானசகஸ்கர மண்டிதாய நமக, ஓம் ஹ்ரீம் சகஸ்ரஞ்சித கராய நமக, ஓம் ஹ்ரீம் விஷ்ணு தேஜசே நமக, ஓம் ஹ்ரீம் கூர்ம வராகனாய நமக, ஓம் ஹ்ரீம் பதஞ்சலி ஸ்வரூபினே நமக, ஓம் ஹ்ரீம் சிவதாரிண்ய தரிசன பிரதித்தாய நமக, ஓம் ஹ்ரீம் சிவதாண்டவ தரிசன பிரதித்தாய நமக, ஓம் ஹ்ரீம் திக்பாலகாய நமக, ஓம் ஹ்ரீம் புத்திரவரப்பிரசாதாய நமக, அதாவது புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். ஓம் ஹ்ரீம் பாதாள வாசினே நமக, அதாவது பெரும்பாலும் ஊர்வன பாம்புகள் பாதாளத்தில் வசிக்கக்கூடியன. ஓம் ஹ்ரீம் பாதாள வாசினே நமக. ஓம் ஹ்ரீம் சகஸ்திரவதனாய நமக, அதாவது ஆயிரம் தலைகளை உடையவன். சகஸ்கரம் என்றால் ஆயிரம் என்பது பொருள். ஆக இவ்வாறு இந்த பனிரெண்டு திருநாமங்களையும் மீண்டும் மீண்டும் ஒன்பது முறை கூறி மஞ்சள் பொடியால் அந்த வெள்ளியாலான நாகமோ அல்லது செப்போ பித்தளையோ நீங்கள் எதை வைத்து செய்கிறீர்களோ அதற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆக ஒரு வெள்ளியோ செப்போ பித்தளையோ ஐந்து தலை நாகம் வாங்கி ஒரு தாம்பலத்தட்டில் வைத்து அந்த தாம்பலத்தட்டில் முதலில் நான் சொன்ன அந்த அபிஷேக பொருள், அதாவது நல்லெண்ணெய், பசும்பால், வாழைப்பழம், மஞ்சள் பொடி, நாட்டு சர்க்கரை இவைகளை கலந்து முதலில் அதன் மீது அந்த நாகத்தின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்து பிறகு இந்த திரு பனிரெண்டு திருநாமங்களையும் சொல்லி மஞ்சள் பொடியால் ஒன்பது முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்தில் தொடங்கி இருபத்தி ஓரு தினங்கள் சொல்லலாம், அல்லது ஆயில்ய நட்சத்திரத்திலே தொடங்கி ஆயில்ய நட்சத்திரத்திலே இருபத்தி ஏழு நாட்கள் சொல்லி முடிக்கலாம். இவ்வாறு ஆண்கள் பெண்கள் இருபாலரும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதின் மூலியமாக எவ்வித தோஷங்களாக இருந்தாலும், நான் ஏற்கனவே சொன்னது போன்று உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்கள் இருந்தாலும், அல்லது ஒரு சிலர் அந்த பாம்புகளை அடித்ததனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், அதனுடைய முட்டைகளை அழித்ததனால் வரக்கூடிய தோஷங்கள், அல்லது நம்மளுடைய முன்னோர்களால் நமக்கு ஏற்படக்கூடிய இந்த தோஷங்கள், எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் இந்த சர்ப தோஷங்களிலிருந்து நாம் விடுபடுவதற்கு இந்த பனிரெண்டு திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட்டு வரலாம். இவ்வாறு நீங்கள் சொல்லி செய்யலாம். அல்லது உங்களுக்கு இதை எழுதும் சொல்வதற்கு உங்களுக்கு நேரமில்லை என்றாலும் ஒரே ஒரு மந்திரமான ஓம் ஹ்ரீம் அனந்தாய சர்பராஜாய நமக என்ற இந்த மந்திரத்தையாவது ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இவ்வாறு சொன்னால் ராகு கேது போன்ற சர்பங்களால் ஏற்படக்கூடிய சர்பதோஷங்கள் அனைத்தும் விலகி வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.